TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட ஒரு சில கேள்விகளுக்கு உண்டான பதில தான் வந்து இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பல வீடியோக்களை வந்து நம்ம பதில் சொல்லியிருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பல நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்படி கேள்வி கேட்ட நண்பர்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல இருந்து ஒரு சில கேள்விகளுக்கு உண்டான பதில்களை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரஜிதா ஆர்ஆர்ன்றவங்க வந்து கேட்டிருக்காங்க, சார் பாசிபிள் ஃபார் 90 மார்க்ஸ். அவங்க வந்து 90 மார்க் எடுத்திருக்காங்க. செலக்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா அதிகமாகவே இருக்கு. தாராளமா வந்து அப்ளை பண்ணலாம். 20 கேட்டகரிஸ் சாரி 20 ப்ரிஃபரன்ஸும் வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து திருச்செங்கோடு கொம்பன் ப்ரோ, போர்டில் நான் 2014 பாஸ்ட் அவுட், பட் நான் state board of school examination Tamil Nadu select பண்ணிட்டேன். ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? நீங்க மார்க் வந்து எப்படி என்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்றது தெரியல. உங்க மார்க் ஷீட்ல இருக்கிற மார்க் ஃபார்மேட்டும் அப்டேட் பண்ண ஃபார்மேட்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இல்லைங்க. அடுத்து ரஜிதா ஆர்ஆர் திரும்ப இவங்களே கேட்டிருக்காங்க, ரிசல்ட் வந்து எப்போ டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னு. எல்லாருமே வந்து இந்த கேள்வி கேட்கறாங்க. ரிசல்ட் வந்து வெயிட் பண்ணுங்க, இன்னும் 1 மந்த்ல வந்து அதுக்கான அப்டேட் வந்துடும். நம்ம சேனல்லையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நானும் வீடியோவா அப்டேட் பண்றேன். அடுத்து ஸ்ருதி ராஜேஸ்வரி ப்ரோ, எனக்கு ஒரு டவுட்டு, ப்ளீஸ் ரிப்ளை. 20 ப்ரிஃபரன்ஸ்னா சேம் டிவிஷன் கடலூர்லயே 20 டிஃப்ரெண்ட் பிரான்ச் ஆஃபீஸ் செலக்ட் கொடுக்கணுமா அல்லது வேற வேற டிவிஷன்ல 20 செலக்ட் பண்ணணுமா? அவங்க சொல்ற சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்க திருச்சியில இருக்கீங்க, கும்பகோணத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த சரௌண்டிங்ல இருக்கிற 20 ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சஜஷன் சொல்றாங்க. அதுதான் வந்து பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும். ஸோ நீங்களும் வந்து அப்படியே ட்ரை பண்ணுங்க. ஏன்னா வந்து பக்கத்துல கிடைச்சா நமக்கும் நல்லது தானே. என்ன நான் சொல்றது? ஓகே சரி, அடுத்த டவுட் பார்க்கலாம். ரஞ்சித், இமெயில் ஐடி கொடுக்கல, ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ப்ராப்ளம் இல்லைங்க, நோ இஷ்யூ தான். சரி, அடுத்த டவுட் பார்க்கலாம். சந்தோஷ் வேதாந்திரி சார், எப்போ ரிசல்ட்? இப்போதான் நம்ம பதில் சொல்லியிருந்தோம். ரிசல்ட் வந்து கூடி சீக்கிரம் வந்து வெளியிடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. இன்னும் அப்ளிகேஷனே வந்து கம்ப்ளீட் ஆகல. லாஸ்ட் டேட் வந்து 15 ஏப்ரல். ஸோ 15க்கு அப்புறம் ஒரு 2 weeks 3 weeks maybe May first வீக்லேயே வந்து ரிசல்ட் வரலாம். அடுத்து முருகானந்தம் முருகன் ப்ரோ, இவர் என்ன சொல்றாருன்னா, ப்ரோ you are பண்ணி பாதிலேயே விட்டு மறுபடியும் ஓபிசி பண்ணி ஃபுல் பண்ணிட்டேன், ப்ராப்ளம் இல்லைல்ல? உங்களுக்கு வந்து 2 ரெஜிஸ்டர் நம்பர் ஜென்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, மற்றபடி பார்க்கலாம். அடுத்து முகி முகி ப்ரோ, தேர்ட் ஸ்டெப்ல ஓடிபி வர மாட்டேங்குது. இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய மொபைல் நெட்வொர்க் சரியா இருக்கா அப்படின்னு பாருங்க. 2-3 வாட்டி ட்ரை பண்ணுங்க. மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க.
இது எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா நீங்க எந்த டைம்ல வந்து ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்றத சேஞ்ச் பண்ணுங்க. மார்னிங் டைம், ஆஃப்டர்நூன் டைம்லாம் வந்து சரியா ஒர்க் ஆகல, நைட் டைம் ஒரு 11 o'clock மேலே ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மார்னிங் 6, 4, 5 அந்த மாதிரி டைம்ல வந்து ட்ரை பண்ணுங்க, நல்லா ஒர்க் ஆகுது, அப்ளை பண்ணலாம். அடுத்து my Balan 467 ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜி, ஓபிசிக்கு பதிலாக எம்பிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டு ஸோ கிடைக்காதா, என்ன செய்யறது ஜி? கஸ்டமர் கேர் நம்பர் எடுக்க மாட்டேங்குது. இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து தப்பு தான், ஓபிசிக்கு பதில் எம்பிசி சர்டிஃபிகேட் பண்றது. இதை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது 100% சொல்ல முடியல. 50-50 சான்சஸ் இருக்கு. இனிமே அப்டேட் பண்றவங்க அப்ளை பண்றவங்க இந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஓபிசின்னு நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பா அப்லோட் பண்ணணும். அடுத்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணுமா? இல்ல தேவையில்லைங்க. நீங்க வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் போறப்ப டைரக்டா வந்து எடுத்துட்டு போனா போதும். அடுத்த டவுட்டு, சார் நான் OBC certificate March month apply பண்ணிட்டேன் இ சேவா சென்டர்ல, பட் இன்னும் வாங்கல, ப்ராசஸ்ல இருக்கு, பட் நான் ஓபிசி கேட்டகரியில அப்ளை பண்ணலாமா? இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. நீங்க வந்து ஓபிசியில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க, இன்னும் வந்து 15 டேஸ் இருக்கு. கிடைக்கல அப்படின்னா you are கேட்டகரியில தான் வந்து உங்களால அப்ளை பண்ண முடியும். இந்த சந்தேகமும் பல பேர் கேட்கறாங்க, ப்ரோ ஓபிசி சர்டிஃபிகேட் பண்ணிட்டேன் ஆனா வேலிடிட்டி வந்து முடிஞ்சிடுச்சு. இது ஓகே தான், நீங்க செலக்ட் ஆயிட்டு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போகிறப்ப ஓபிசி புதுசா ரினியூவல் பண்ணது வந்து கொண்டு போங்க. லீமா ரோசி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 300க்கு மேல இருந்தா வந்து இந்த ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. கொஞ்சம் சான்ஸ் இருக்கு, அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து கண்டிப்பா வந்து 20 ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணணும். அதுவும் வந்து உங்க வீட்டு பக்கத்துல உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஜாப்ஸா வந்து லொகேஷனா வந்து செலக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஃபுல் டைம் ஜாபானா ஜாப் டைமிங் என்ன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 4 hours 5 hours இந்த கேட்டகரியில இருக்கு. பார்ட் டைமா பண்றது கஷ்டம் தான். அடுத்து இன்னொரு கேள்வி, பில்லா பாய் சார், என்னோட அப்பா பேருக்கு பதிலாக என்னுடைய பேரையே வந்து ரிப்பீட் பண்ணிட்டாங்க, என்னோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகுமா? ரிஜெக்ட் ஆயிடும்னு சொல்ல முடியாது, மேபி அக்செப்டும் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல வந்து அப்ளை பண்றப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா பாருங்க. சரியான டீடைல்ஸ் தான் வந்து உங்களுடைய காலம் நேராக வந்து அப்டேட் பண்றாங்களா, உங்களுடைய போட்டோ, சிக்னேச்சர், மார்க் ஷீட் இதெல்லாம் வந்து டபுள் செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. இல்லைன்னா வந்து உங்களால வந்து எடிட் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்றாங்க. ஆக்சுவலா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்னவோ ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. மிஸ்டேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி பேர் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நீங்க 490 எடுத்திருந்தாலும் பெரிய மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவுதான். பெரிய மிஸ்டேக்கா சொல்லணும் அப்படின்னா உதாரணமா வந்து ஓபிசிக்கு பதிலாக வந்து வேற கம்யூனிட்டி வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறது, உங்களுடைய மார்க்ஸ் வந்து சரியா அப்டேட் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய மிஸ்டேக்கா சொல்லலாம். சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். இளவரசன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ப்ரோ நான் 452 டிஎன்சி கிடைக்குமா?
சான்ஸ் இருக்குங்க. அடுத்து வைரமணி சக்தி சார், நான் 436க்கு கிடைக்குமா? நீங்கள் வந்து 20 ப்ரிஃபரன்ஸும் வந்து அப்ளை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. 462 சான்ஸ் இருக்கா? பட் ஓபிசிக்கு பதிலாக பிசி வச்சு பண்ணிட்டேன். கொஞ்சம் டவுட்டு தான், பார்க்கலாம். இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ புதுசாக அப்ளை பண்ணுறவங்க எச்சரிக்கையாக அப்ளை பண்ணுங்க. Andrew Jabakumar, I am 455, is there is any chance? கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணலாம். ரிசல்ட்டு எப்போ சொல்லுவாங்க? கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க. என்னோட மார்க் வந்து 428, சான்ஸ் இருக்கா? பார்க்கலாம். என்னோட மார்க்கும் 437, சான்சஸ் இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். அடுத்து 476 மார்க்கு எனக்கு இருக்கான்னு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் 20ம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்து Sivachandran, my mark is 410, any chances? Preference 20 apply பண்ணுங்க, சான்சஸ் இருக்குது. My mark வந்து 451, எனி சான்சஸ்? கண்டிப்பாக இருக்குங்க, நீங்கள் தாராளமாக வந்து வெயிட் பண்ணலாம். அடுத்து நந்தினி ஜோசப் கேட்குறாங்க, இது அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் தானா ஆஃப்லைனில் இருக்கா அப்படின்னா ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும். பேமெண்ட் வந்து ஆஃப்லைனில் இருக்குது. ஆன்லைன் மூலமாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை செக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். Bank exam tips sir, I am 412 CBSE 10 OBC, will I get? Wait பண்ணலாம். அடுத்து செல்வி மகி சார், நான் ஓபிசிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். 13/4/2019க்குள்ளே கிடைச்சா நான் ஓபிசியில் வந்து அப்ளை பண்ணிடுவேன், இல்லைனா யூஆரில் வந்து அப்ளை செய்வேன். நான் வந்து 386 2004, எனக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குமா ப்ளீஸ் சொல்லுங்க. அப்ளை பண்ணுங்க. நீங்கள் வந்து இன்னொரு விஷயமும் பண்ணணும், 20 ப்ரிஃபரன்ஸும் வந்து செலக்ட் பண்ணுங்க. சான்சஸ் இருக்கு, ஏன்னா வந்து நீங்கள் ஃபீஸும் பே பண்ண போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து 20 ப்ரிஃபரன்ஸும் செலக்ட் பண்ணுங்க. அன்வர் கனி சொல்லியிருக்காரு, only luck for this job. அவர் சொல்றதுலேயும் வந்து பாயிண்ட் இருக்கு, லக்கும் இருக்கு, உங்களுடைய மார்க்கும் இருக்கு, நீங்க செலக்ட் பண்ற ப்ரிஃபரன்ஸும் வந்து இதுல முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து பிரதீப் தீபு என்ன சொல்றாருன்னா, 5 ப்ரிஃபரன்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், இப்போ வந்து மீதி 15 பண்ணலாமா அப்படின்னு. தாராளமாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமே வந்து 5 கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் வந்து நெக்ஸ்ட் 15 ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து அப்ளை பண்ணவங்க உடனே வந்து 15 பிளேசஸும் வந்து ஆட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நவீன்குமார் 10th standard register நம்பருக்கு பதிலாக வந்து ரெஜிஸ்டர் நம்பரை வந்து போட்டுட்டாரு சர்டிஃபிகேட் நம்பருக்கா. இது வந்து ரிஜெக்ட் ஆயிடுமா, இல்லைனா வந்து நான் வேற அப்ளை பண்ணலாமா அப்படின்னு. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, அதுலயே வந்து அப்ளை பண்ணலாம். வேற அப்ளை பண்ணாரு அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, டூப்ளிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. பெட்டர் வந்து இவர் ஒன் டைம் வந்து கஸ்டமர் கேர் கிட்ட கூட கால் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம்.
அடுத்து ஷர்வன் மங்களேஷ், ஓபிசி கேட்டகரியில் அப்ளை பண்ணேன், பட் பிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணேன், ஓகேவா? இது வந்து நிறைய டைம் சொல்லிட்டோம், இது வந்து ஒரு தவறான செயல் தான். என்னவாகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பாபு பேபி சார், அப்ளை பண்ணும்போது போஸ்ட் ஆல்ரெடி செலக்டட்னு காட்டுது, என்ன பண்ணணும் சார்? ஆல்ரெடி செலக்டட்னா வேற போஸ்ட் வந்து செலக்ட் பண்ணுங்க. ப்ரோ, நான் சர்டிஃபிகேட் நம்பருக்கு பதிலாக ரெஜிஸ்டர் நம்பர் போட்டுட்டேன், எனி ப்ராப்ளம் வருமா? இந்த சர்டிஃபிகேட் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர் அது வெரிஃபிகேஷனை பொறுத்து தான் இருக்கு. இதுலேயும் வந்து மிஸ்டேக்ஸ் பண்றாங்க. இதுக்கும் வந்து ரிஜெக்ட் ஆகுமா அக்செப்ட் ஆகுமா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து சக்திகா, இவங்களும் வந்து ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இ சேவை மையத்தில் வந்து மார்ச் 25ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து மார்ச் 31ஆம் தேதி வந்து எக்ஸ்பயர்டு ஆகிடுமா? அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பயர்டு ஆகாத ஓபிசியை அப்லோட் பண்றது தான் நல்லது, இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம். அடுத்த கேள்வி வந்து ஒரு சில கேள்விக்கு வந்து நான் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பதில் சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு டவுட் பார்க்கலாம். சார், நான் டுடே மார்னிங் 10:30க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டேன், ஓடிபி வரல, என்ன பண்ணுறது? ஓடிபி பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிட்டே இருங்க. எதுவுமே ஆகலை அப்படின்னா நம்பரை வந்து மாற்றி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பரை வந்து எப்படி மாற்றுறதுன்றது தனியாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்க. அப்படியும் வந்து உங்களுக்கு ஓடிபி வரலை அப்படின்னா வந்து நீங்கள் டைரெக்டாக தான் காண்டாக்ட் பண்ணணும் கஸ்டமர் கேர். ஏன்னா வந்து ஓடிபி இல்லாமல் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து உங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அடுத்து லக்ஷ்மின்றவங்க தமிழ் மார்க் 87, இங்கிலீஷ் 89, ஆனால் வந்து என்டர் பண்ணுறப்போ மாற்றி மாற்றி என்டர் பண்ணிட்டாங்க, பிரச்சனை ஆகுமா அப்படின்னு. பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், பார்க்கலாம். அடுத்து sir, small doubt, my father name is Ganesan but I filled Ganesan, any problem? இல்லை, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துருச்சு, பட் அப்ளை பண்ணும்போது ஓடிபி வரல. ஓடிபி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ட்ரை பண்ணுங்க. டைமிங் வந்து மாற்றுங்க. நீங்கள் வந்து மேபி ஆஃப்டர்நூன், ஈவினிங் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. மார்னிங் ட்ரை பண்ணுங்க. அதாவது ஓடிபி ப்ராப்ளம் இருக்க எல்லாருமே வந்து மார்னிங் டைம் இல்லைன்னா night time 11 o'clock 12 o'clock அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்க பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. யாழிசைன்றவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பாயிடுச்சு, இதனால வந்து ரிஜெக்ட் ஆகிடுமா application? Kindly date of birth வந்து ரொம்ப முக்கியம் தான், இதுக்கும் வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து ப்ரோ, my mark 471 யூஆர்ல வந்து ஜாப் கிடைக்குமா? 20 ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். 471க்கே ஜாப் கிடைக்கலன்னா அப்போ மற்றவங்களுக்கு எப்படி? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஷெரின் காதர்ன்றவர் ஒரு முக்கியமான டவுட் கேட்டிருக்காரு. என்னன்னா, இந்த எக்ஸாமுக்கு வந்து இந்த ஜாபுக்கு வந்து எக்ஸாம் எப்போ, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு. இந்த வேகன்சிக்கு வந்து எக்ஸாம்ல எதுவும் இல்லைங்க. உங்களுடைய 10th மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஜாப் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி வந்து எல்லா டவுட்டுக்கும் வந்து பதில் வந்து கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்றேன். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.